நித்தியமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை.
நித்தியமான ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை.
அங்க அழுகை இல்லை, வேதனை இல்லை, துன்பம் இல்லை, மனபாரம் இல்லை, சஞ்சலம் இல்லை.
அங்கே அழுகை இல்லை, வேதனை இல்லை, துன்பங்கள் இல்லை, மனபாரங்கள் இல்லை, சஞ்சலம் இல்லை.
நீங்கள் பாவத்தை வெறுத்து, சாபத்தை வெறுத்து, நீங்க நீதிக்கு வாழ்வீங்கன்னு சொன்னா
நீங்கள் பாவத்தை வெறுத்து, சாபங்களை வெறுத்து, நீங்கள் நீதிக்கு வாழ்வீங்க என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து உங்களை பிழைக்க செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு கிறிஸ்து உங்களை பிழைக்க செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் மனம் திரும்பும் போது, உங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்பும் போது நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள்.
நீங்கள் மனம் திரும்பும் போது, உங்கள் பாவங்களை விட்டு மனம் திரும்பும் போது நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள்.
உங்க ஆத்மா ரட்சிக்கப்படும்.
உங்கள் ஆத்துமா ரட்சிக்கப்படும்.
நீங்கள் மரித்தாலும் பரலோகக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்கள் மரித்தாலும் அந்த பரலோகத்தின் பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்கள் மனம் திரும்பும் போது பரலோகமே சந்தோஷம் அடையும்.
நீங்கள் மனம் திரும்பும் போது அந்த பரலோகமே சந்தோஷப்படும்.
நீங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்பும் போது,
நீங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்பும் போது இயேசுவே எங்கள் பாவத்தை மன்னியுங்கள்.
இயேசுவே என் பாவத்தை மன்னிங்க. நீங்கள் மனம் திரும்பும் போது உங்கள் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும்.
நீங்கள் மனம் திரும்பும் போது உங்கள் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும்.
இயேசு கிறிஸ்து நல்லவராக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து நல்லவராக இருக்கிறார்.
அவர் அன்பாகவே இருக்கிறார்.
அவர் அன்பாகவே இருக்கிறார்.
மனம் திரும்புங்கள், உங்க வாழ்க்கை மாறும்.
மனம் திரும்புங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும்.
உங்க சாபமான வாழ்க்கை மாறும்.
உங்கள் சாபமான வாழ்க்கை மாறும்.
உங்க தரித்திரமான வாழ்க்கை மாறும்.
உங்கள் தரித்திரமான வாழ்க்கை மாறும்.
இந்த உலகம் கொடுக்காத சமாதானத்தை இந்த சமுதாயம் உன்னை வெறுத்து தள்ளும்.
இந்த உலகம் கொடுக்காத சமாதானம் இந்த சமுதாயமும் உன்னை வெறுத்து தள்ளும்.
உன் சொந்த பந்தங்கள் உன்னை வெறுத்து தள்ளுவார்கள்.
சொந்த பந்தங்கள் வெறுத்து தள்ளுவார்கள்.
பணம் இருந்தா உன்னை புகழ்ந்து பேசுவார்கள்.
பணம் இருந்தால் புகழ்வார்கள்.
பணம் இல்லைனா உன்னை வெறுத்து விடுவார்கள்.
பணம் இல்லை என்றால் உன்னை வெறுத்து விடுவார்கள்.
மனுஷ முகத்தை பார்க்கிறான்.
மனிதனோ முகத்தை பார்க்கிறார்.
இயேசு கிறிஸ்து உன் உள்ளத்தை ஆராய்ந்து பார்க்கிறார்.
இயேசு கிறிஸ்து உன் உள்ளத்தை ஆராய்ந்து பார்க்கிறார்.
உனக்கு நித்திய ஜீவன் கொடுக்கிறார்.
உங்களுக்கு நித்திய ஜீவன் கொடுக்கிறார்.
உன்னை ஆசீர்வதிக்கிறார்.
உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
உன் துயரத்தை மாற்றுகிறவர்.
உங்கள் துயரத்தை மாற்றுகிறவர்.
உன் துக்கத்தை சந்தோஷமா மாற்றுகிறவர்.
உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிறவர்.
நீங்கள் வேதனையோடு கடந்து போகலாம்.
நீங்கள் வேதனையோடு கடந்து போகலாம்.
பலவிதமான பிரச்சனையோடு கடந்து போகலாம்.
பலவிதமான பிரச்சனைகளோடு கடந்து போகலாம்.
சரீரத்துல வியாதியோடு கடந்து போகலாம்.
சரீரத்தின் வியாதியோடு கடந்து போகலாம்.
நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து, நீங்கள் கூப்பிட்டு பாருங்கள்.
நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து, நீங்கள் ஒரு முறை கூப்பிட்டு பாருங்கள்.
உங்க வியாதியிலிருந்து, உங்கள் கடன் பிரச்சனையிலிருந்து இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
உங்கள் வியாதியிலிருந்து, உங்கள் கடன் பிரச்சனையிலிருந்து இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
உங்களை சுகமாக்க வல்லமை உள்ளதா இருக்கிறார்.
உங்களை சுகமாக்க வல்ல உள்ளவராக இருக்கிறார்.
அவருடைய தழும்புள்ள கரம் உங்களை சுகமாக்கும்.
அவருடைய தழும்புள்ள கரம் உங்களை சுகமாக்கும்.
உங்க வியாதிகளை சுகமாக்கும்.
உங்கள் வியாதிகளை சுகமாக்கும்.
அது மரணத்துக்கு ஏதுவான வியாதியா இருந்தாலும் சரி, எங்கள் தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை.
அது மரணத்துக்கு ஏதுவான வியாதியா இருந்தாலும் சரி, எங்கள் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை.
எங்கள் தேவன் சகலத்தை செய்ய வல்லவர்.
எங்கள் தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர்.
அவர் சகலத்தை ஜெயித்தவர்.
அவர் சகலத்தையும் ஜெயித்தவர்.
அவர் சகலத்தை படைத்தவர்.
அவர் சகலத்தையும் படைத்தவர்.
மரணத்தை ஜெயித்தவர்.
மரணத்தை ஜெயித்தவர்.
பாதாளத்தை வென்றவர்.
பாதாளத்தை வென்றவர்.
பிசாசுகளை அழித்தவர்.
பிசாசுகளை அழித்தவர்.
பிசாசுகளை ஜெயித்தவர்.
பிசாசுகளை ஜெயித்தவர்.
இயேசு கிறிஸ்து பரிசுத்தமானவர்.
இயேசு கிறிஸ்து பரிசுத்தமானவர்.
அவரே இந்த உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறார்.
அவரே இந்த உலகத்தின் ஒளியாக இருக்கிறார்.
மனிதனுக்கு ஒளியாக இருக்கிறார்.
மனிதனுக்கு ஒளியாக இருக்கிறார்.
அவர் என்றென்று ஒளியாக இருக்கிறவர்.
அவர் என்றென்றும் ஒளியாக இருக்கிறவர்.
அழியாதவர்.
அழியாதவர்.
நித்திய ராஜா.
நித்திய ராஜா.
சத்தியமுள்ள தேவன்.
சத்தியமுள்ள தேவன்.
மகா பரிசுத்தர்.
மகா பரிசுத்தர்.
அண்ட சராசரங்களை படைத்தவர்.
அண்ட சராசரங்களை படைத்தவர்.
தம்முடைய வல்லமையினால் ஆளுகை செய்கிறவர்.
தம்முடைய வல்லமையினால் ஆளுகை செய்கிறவர்.
தம்முடைய வார்த்தையினால மனிதனை ஆசீர்வதிக்கிறவர்.
தம்முடைய வார்த்தையினால் மனிதனை ஆசீர்வதிக்கிறவர்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
எங்கள் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார்.
எங்கள் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார்.
உங்களை நேசிக்கிறார்.
உங்களை நேசிக்கிறார்.
உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார்.
உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார்.
உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
ஜெபிக்க போகிறோம்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
ஜெபம் இலவசம்.
இந்த ஜெபம் இலவசம்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.